Kongu மண்டலத்துல சுற்றுப்பயணம் செய்யும் போது கூட்டம் வரத்தானே செய்யணும்னு சொன்ன திமுகவும் கூட்டணி கட்சிகளும் இப்ப அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy போற இடத்துல எல்லாம் கடல் அலை போல மக்கள் வெள்ளத்தை பார்த்து மிரண்டு போயிருக்காங்களாம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவசர அவசரமா கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்காரு. கூட்டணியை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, திமுக ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தாம இருங்க, கூட்டணிக்கு தொகுதி கிடைக்கலன்னு சொன்னாலும் நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் கிடைக்கும்னு உறுதி கொடுத்தாரா ஸ்டாலின். திமுக கூட்டணி அவசர மீட்டிங் போட்டதுக்கு துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா தமிழரை அறிவிச்சிட்டாங்க. அதை சமாளிக்க என்ன செய்யறது? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்துக்கு எப்படி இடையூறு பண்றது? அதிமுக எழுச்சி பயணத்தை டைவர்ட் பண்றதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்? இப்படி பல விதமான ஆலோசனைகள் நடந்திருக்குதான். அடுத்த கட்டமா எடப்பாடியார் பயணம் திருச்சிக்கும் மதுரைக்கும் வரப்போறாருன்னு அறிவிப்பு வந்த உடனே திருச்சியிலையும் மதுரையிலையும் ஏற்பாடுகள் அதிகரிச்சிருக்கு. அதிமுக நிர்வாகிகளோட வேகத்தையும் அதிமுக தொண்டர்கள் ஆர்வத்தையும் தடுக்கிற விதமா அடுத்தடுத்து குடைச்சல் கொடுக்கறாங்களாம் திமுக. அதிமுக வச்ச வரவேற்பு பேனர்களை திமுக குண்டர்கள் போலீஸ் துணையோட கிழிச்சதா சொல்றாங்க. திருச்சிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆகஸ்ட் 23, 24 மற்றும் 25 3 நாட்கள்ல திருச்சி மாநகர், திருச்சி புறநகர் வடக்கு, தெற்கு மாவட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் செய்யறாரு. அதனால அதிமுக நிர்வாகிகளை திருச்சி ஸ்ரீரங்கம், அண்ணா சிலை மற்றும் மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளில் வரவேற்பு பதாகை வச்சிருந்தாங்க. ஆனா திருச்சி அமைச்சர் KN Nehru, அமைச்சர் அன்பில் மகேஷ் பேச்சை கேட்டு பேனர் காத்துக்கு கீழே விழப்போகுதுன்னு சாக்கு போக்கு சொல்லி பேனரை எல்லாமே தூக்கிட்டாங்க. பேனர்ல உள்ள தகவலை பார்த்து மக்கள் கூட்டம் அதிகமாயிடும், திருச்சியில கூட்டம் வந்தா அமைச்சர் பதவிக்கு ஆபத்துன்னு பயந்து இப்படி பண்ணதா சொல்றாங்க. திருச்சி முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு புகார் கொடுத்திருக்காங்க. திமுக பேனர் சரி, அதிமுக பேனர் ஆபத்தான்னு கேட்டிருக்காங்க. மதுரையிலையும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar, முன்னாள் மேயர் ராஜன் செல்லப்பா ஏற்பாட்டுல பிரம்மாண்ட வரவேற்பு ஏற்பாடுகள் நடக்குது. RB Udhayakumar தமிழர் மரபு பாரம்பரிய முறைப்படி மதுரை சுற்றுவட்டார மக்களை சந்திச்சு அழைப்பு விடுக்கிறாரு. அதிமுகவோட ஏற்பாடுகளை பார்த்து அமைச்சர் மூர்த்தியும் PTRும் கலங்கி போய் இருக்காங்க. திமுக உட்கட்சி சண்டைக்கு மத்தியில அதிமுகவோட வேகம் திமுக தலைமைக்கும் பெரிய பயத்தை கொடுத்திருக்குதான். அதனால போலீஸை வச்சு இடையூறு பண்றது, ஆம்புலன்ஸ் அனுப்பி கூட்டத்தை கலைக்கிறதுன்னு வித்தை காட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மக்கள் கூட்டத்தை காட்டி தன்னோட பயணத்துல பதிலடி கொடுக்கிறாரு எடப்பாடியார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.